இப்போ ஏடிஎம்கேவில், அது EPS தலைமையில் இருக்கிற ஏடிஎம்கேவில் இப்போ வரப்போகிற 2026 எலெக்ஷனில் EPS தலைமையில் ஏடிஎம்கே தேர்தலை சந்திக்க போகுதா, இல்லை OPS தலைமையில் ஏடிஎம்கே வரப்போகிற எலெக்ஷனை சந்திக்க போகுதா, இல்லை Sengottaiyan அவர்கள் தலைமையில் வரப்போகிற 2026 எலெக்ஷனை சந்திக்க போகிறாங்களா, இல்லை இன்னும் யாராச்சும் ஏடிஎம்கேவுக்கு நான் தான் தலைமைன்னு வரப்போகிறாங்களா இப்படின்னு பேச வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? எப்பவும் ஒரு எலெக்ஷன் கிட்ட நெருங்க நெருங்க ஒரு வருஷத்துக்குள்ள என்ன வியூகம் வகுத்திருப்பாங்க, யாரெல்லாம் கூட்டணி சேர்த்திக்க போகிறாங்க அப்படின்னு ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்க வேண்டியதும் விவாதிக்க வேண்டியது தான் எப்பவுமே அரசியல் களத்தில் இருக்கும். ஆனால் ஏடிஎம்கேவில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக EPS அவர்களோட தலைமை பறி போயிருமோ அப்படின்னு யோசிக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறது. ஏடிஎம்கேவுக்கு எந்த வகையில் இது சாதகம் அப்படின்னு சொல்றது? கண்டிப்பாக இது சாதகம் அல்ல. உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்கும் இது உங்கள் KadaisiTheekuchii. இப்போ இந்த இடத்துல ஒரு பழமொழியை நம்ம சொல்லலாம், குரங்கு ஆப்பம் வாங்கின கதை அப்படின்னு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏடிஎம்கே எனக்கு தான், ஏடிஎம்கே உனக்கு தான், ஏடிஎம்கே அவங்களுக்கு தான், இல்லை ஏடிஎம்கே யாருக்குமே தெரியாது தான் இப்படின்னு எனக்கு வேணும் உனக்கு வேணும் யாருக்கு வேணும் அப்படின்னு சண்டை போட்டிருந்த இந்த நேரத்தில் யாருக்கு வேணாம் நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு Sengottaiyan அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கிற சூழ்நிலை வந்துருமோ அப்படின்னு மீடியாக்களில் நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. அதற்கான ஏற்பாடுகள் போயிட்டு இருக்குதோ அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகமும் இருக்கு. சம்மந்தமே இல்லாமல் Sengottaiyan அவர்கள் வீட்டுக்கு திடீர்னு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? திடீர் டெல்லி பயணத்தோட மர்மம் என்ன? இதுக்கெல்லாம் நடுவில் அவரோட அமைதியில என்ன இருக்கு? அதுதான் ரொம்ப முக்கியம். என்னைக்கு ஓப்பனாக பேசுறவங்கள கூட நம்பிடலாம், இல்லை EPS அவர்கள் மாதிரி மாற்றி மாற்றி பேசுறவங்கள கூட நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் Sengottaiyan அவர்கள் என்ன நினைக்கிறாரு, என்ன பண்றாரு, என்ன பேச போறாரு ஒன்றும் புரியல. இந்த சூழ்நிலையில வரப்போற கொஞ்ச நாட்களுக்குள்ள Modi அவர்களை நேரில் சந்திக்கிறதுக்கு OPS அவர்களும் பர்மிஷன் கேட்டிருக்கிறாங்க, கிடைச்சிருக்கு. EPS அவர்களும் பர்மிஷன் கேட்டிருக்கிறாங்க, அது கிடைச்சிருக்குதா அப்படின்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதி. அடுத்து Sengottaiyan அவர்களும் Modi யை ஒரு வேளை சந்திக்கிறதுக்கு கேட்பாங்களா தெரியல. இல்லை இன்னும் யார் யாரெல்லாம் போய் சந்திக்க போறாங்க, ஏடிஎம்கே எந்த தலைமைக்கு போக போகுது, இந்த கன்ஃபியூஷன்ஸ் எப்பதான் தீரும்? வரப்போற எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கும்போது இத்தனை குழப்பங்கள் ஒரு கட்சியில் இருந்ததுன்னா அந்த கட்சி, குறிப்பா அந்த தொண்டர்களும் அந்த நிர்வாகிகளும் எப்படி தாங்கிட்டு வரப்போற எலெக்ஷனை சந்திச்சு எப்படி ஜெயிக்க போறாங்க? இல்லை ஜெயிக்கல அப்படின்னா எதிர்கட்சி தலைவருங்கிற பதவியை தக்க வைக்கிறதுக்கு எப்படி போராட வேண்டிய நிலைமை வரும்? ஒரு தெளிவான வியூகம் இல்லாத நிலைமை இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? கண்டிப்பா இது காரணம் வந்து EPS அவர்கள் மட்டுமே சொல்ல முடியாது. இப்போ உனக்கு வேணும் எனக்கு வேணும் யாருக்கு வேணும்னு சண்டை போட்டிருந்த போது நடுவராக ஒருத்தரை கூப்பிட்டு வந்துட்டு அவரே ஏடிஎம்கேவோட தலைமை பொறுப்புக்கு வர்ற மாதிரி ஒரு அறிகுறி தெரியுது அப்படின்னா இதுக்கு யாரை தவறு சொல்றது? இப்போ EPS versus OPS அப்படின்னு போயிட்டு இருந்ததுல இப்போ நடுவில் வந்து அதை தீர்த்து வைப்பார் அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருந்தபோது அவர் எப்பவுமே ஏடிஎம்கேவுக்கு விசுவாசி, ஏடிஎம்கே விட்டு வெளியே போக மாட்டார் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். அது கடைசியில் உண்மை அப்படிங்கிற மாதிரி ஏடிஎம்கே உனக்கும் வேண்டாம் அவங்களுக்கும் வேண்டாம் நானே வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கு. இது எந்த விதத்தில் அரசியல் தர்மம் அப்படின்னு சொல்றது? இப்போ சில வருஷங்களா ஏடிஎம்கேல பார்க்கும்போது சில துரோகங்கள் நடந்ததோ அந்த துரோகங்கள் தொடருதோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இது வரைக்கும் பர்டிகுலராக தெரிஞ்சுக்க வேண்டியது EPS அவர்களோட தலைமை மாறப்போகுது அப்படின்னு எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் யாரும் சொல்லலை.
EPS தலைமையில தான் ஏடிஎம்கே இருக்குது. ஆனால் பிஜேபியோட இன்ஃப்ளூயன்ஸ் ஒரு வேளை அந்த தலைமை பொறுப்பை மாற்ற போகுதா? இதுதான் இந்த இடத்துல நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்று. அப்படி ஒரு வேளை EPS அவர்களை மாற்றிடுவாங்கன்னு சொல்கிறேன், அது எப்படி மாற்ற முடியும் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தால், இன்னும் எலெக்ஷன் நெருங்க நெருங்க எத்தனை வீட்டில் ரெய்டு போக போகுது? அரசியலில் எத்தனையோ நிர்வாகிகள் இருக்கிறாங்க, எத்தனையோ தொண்டர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ சப்போர்ட் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் இருக்கும்போது இன்னும் எத்தனை ரெய்ட்ஸ் போக போகுது, எத்தனை அமலாக்கத்துறை விசிட் பண்ண போகிறாங்க, அதில் என்னென்ன கண்டுபிடிக்க போகிறாங்க? இது எலெக்ஷன் நெருங்கும் போது சாதாரணமாக நடக்கிறது தான். இப்படி நடக்கும்போது அதிலிருந்து அதனால் என்னென்ன இம்பேக்ட் ஆக போகுது, அதில் எத்தனை பேர் அதனால் என்ன இம்பேக்ட் நடக்க போகுது, அந்த இம்பேக்ட் EPS அவர்களோட தலைமைக்கு ஆபத்தாக வருமா? இதுதான் கேள்வி. அப்படி ஒரு வேளை ஆபத்தாக வந்தால் அடுத்த தலைமை யார்? OPS அவர்கள்னு சொல்லுவீங்களா, இல்லை சசிகலா அவர்கள்னு சொல்லுவீங்களா, இல்லை தினகரன் அவர்கள்னு சொல்லுவீங்களா, இல்லை Sengottaiyan அவர்கள்னு சொல்லுவீங்களா? இதற்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்ன? இந்த மர்மத்தை பற்றி இப்போ யாருமே பேச முடியாது. இது வந்து எப்போவுமே சொல்லணும் அப்படின்னா இதை பற்றி என்ன சொல்கிறது, இது இன்டைரக்ட் பாலிடிக்ஸ்னு சொல்லலாம், இல்லை பாலிடிக்ஸே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆக மொத்தம் இப்போ EPS அவர்களோட தலைமைக்கு இப்போ ஆபத்து வந்திருக்குது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆபத்து வந்திருக்கு. அதே நேரத்தில் நேர்மையாக தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறேன், எந்த ஒரு தப்பும் பண்ணலை அப்படிங்கிறவங்க எந்த ரைடுக்கும் பயப்பட தேவையில்லை, எந்த சட்டத்துக்கும் பயப்பட தேவையில்லை, தலைமையும் மாறப்போகிறதில்லை. ஏடிஎம்கே நிர்வாகிகளும் இப்போ ஏடிஎம்கே சார்பாக நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்றே ஒன்று என்னென்னா, வரப்போகிற அந்த Modi அவர்களை விசிட் பண்ணுறதுல யார் யாரெல்லாம் Modi அவர்களை விசிட் பண்ணுறாங்க, Modi, EPS, Sengottaiyan, இன்னும் பலர். அதில் என்ன கூட்டணி பேச்சுவார்த்தை பேச போகிறாங்களா, அதில் என்ன முடிவுகள் எடுக்க போகிறாங்க, இல்லை என்ன மக்கள் பேச்சு பேச போகிறாங்க, இல்லை இன்னும் என்ன பேச போகிறாங்க, அதை பொறுத்து ஏடிஎம்கே தலைமை எப்படி மாறப்போகுதா, இல்லை ஒரு வேளை EPS அவர்களே தொடர்ந்து இருப்பாங்களா அப்படின்னு தான் பார்க்கணும். ஏடிஎம்கேவுக்கு எது நல்லது அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக EPS அவர்கள் இருந்தால் தான் வரப்போகிற எலெக்ஷனுக்கு நல்லது அப்படிங்கிறது தெளிவாக சொல்லலாம். அதே சமயம் பிஜேபி சைடு பார்க்கும்போது annamalai அவர்கள் வரப்போகிற எலெக்ஷனுக்கு மாநில பிஜேபி தலைவராக இருந்தால் தான் பிஜேபிக்கும் நல்லது. உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது உங்கள் KadaisiTheekuchii.